வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இந்த வீடியோவில் நம்ம எட்டாம் வகுப்பு பாடத்தில் தமிழ் பாடத்திற்கு உரிய ஒருவரி வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது மூன்று பருவங்களாக இல்லாமல் ஒரே புத்தகமாக தரப்பட்டிருக்கு. ஒன்பது இயல்கள் அதில் இருக்குது. ஒன்பது இயல்களையும் நம்ம ஒரே வீடியோவில் கொடுத்தோம்னா வீடியோ வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் படிக்கையில். அதனால் மூன்று மூன்று இயல்களை தனித்தனி வீடியோவாக மூன்று வீடியோவாக உங்களுக்கு தர்றேன். இதை முதல் பகுதி, இதில் மூன்று இயல்கள்லேருந்து வினாக்கள் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை பார்க்கலாம். பாரதியாரின் சிறப்பு பெயர்கள்: சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். இதெல்லாம் பாரதியாருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள். இப்படி அவரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ இன்பம் நீ என்று தமிழை பாடியவர் அரங்கன். செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பு பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். அடுத்தது உயிரளப்படை அப்படின்னா என்ன அப்படின்றத இதில் பார்க்கலாம். உயிர்மெய்யை அடுத்து உயிரெழுத்து வரின் உயிர் மெய்யில் உள்ள உயிர் நீண்டு ஒலிப்பதை உயிரளப்படை என்று சொல்லுகிறோம். அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தா தழா அல் அப்படின்ற வார்த்தை இருக்குது. இந்த தழா சிறப்பு ழகரம் வந்து நெடிலாக இருக்குது. இதுக்கு சாதாரணமாக மாத்திரை இரண்டு. ஆனால் இதுக்கு பக்கத்தில் அல் அப்படின்னு இந்த உயிர்மெய் எழுத்துக்கு பக்கத்தில் உயிரெழுத்து வர்றதுனால இந்த ழா வந்து இன்னும் நீண்டு ஒலிக்குது. அப்போ இதில் வர்ற அந்த உயிரெழுத்து மூன்று மாத்திரையை பெறுது. இவ்வாறு அந்த உயிர் நீண்டு ஒலிப்பதை உயிரிழப்படை அப்படின்னு சொல்கிறோம். பசுவினுடைய ஒலிமரபு என்ன அப்படின்னா பசு கதரும் அப்படிங்கிறது. வளைந்த கோடுகளை கொண்ட எழுத்து வட்டெழுத்து. நமது பழந்தமிழர்கள் பயன்படுத்திய எழுத்து முறை. செப்பேடுகளிலும் சுவரோவியங்களிலும் இந்த வட்டெழுத்துக்களை காணலாம். வரி வட வடிவங்களில் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தமிழ் எழுத்து, இன்னொன்று வட்டெழுத்து. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வகையான எழுத்துக்கள் அப்படின்னா கண் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் இரு வகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்ததை கூறும் ஆதாரம் சான்று என்ன அப்படின்னா அறச்சலூர் கல்வெட்டு.
தமிழ் எழுத்துக்களின் மிக பெரும் சீர்திருத்தம் செய்தவர் வீரமாமுனிவர். ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள எழுத்துக்கள் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. இதில் நாற்பது எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களாகவே அமையும். இரண்டு எழுத்துக்கள் மட்டும் குறில் எழுத்துக்கள். அது என்ன அப்படின்னா நோ, து. இது ரெண்டும் தான் அந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களில் இருக்கக்கூடிய குறில் எழுத்துக்கள். காட்டு பசுவுக்கு என்ன பெயர் அப்படின்னா ஆமா. ஆமா அப்படின்னா காட்டில் வாழும் பசு. ஏய் என்றால் கூடு, சேறு, ஒருங்கிணை அப்படிங்கிற அர்த்தம். அம்பு போல விரைந்து சென்று கடமை ஆற்றுபவனுக்கு பேர் என்ன அப்படின்னா பழங்காலத்தில் ஏவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பு விடும் கலைக்கு ஏ கலை அப்படின்னு பேர். அம்பு விடுவதில் வல்லவனை ஏ கலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பு போன்ற கூர் முள்ளை உடைய பன்றியின் பழம்பெயர் என்ன அப்படின்னா எய்ப்பன்றி. தேவநேயம் என்ற நூலை தொகுத்தவர் இளங்குமரனார். திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைந்துள்ள இடம் திருச்சிக்கு அருகில் உள்ள அல்லூர். அதனை அமைத்தவர் இளங்குமரனார். வாணிதாசனின் இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. பிரெஞ்சு அரசு செவாலியர் விருதை இவருக்கு கொடுத்தது. யார் அவர்? வாணிதாசன். வாணிதாசனுக்கு சில சிறப்பு பெயர்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், ஆனால் மறுபடியும் வருகிறது. கவிஞரேறு, பாவலர் மணி அப்படிங்கிறது வாணிதாசனுடைய சிறப்பு பெயர்கள். இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். இதெல்லாம் வாணிதாசன் எழுதிய நூல்கள். பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்களின் துயரங்களை பாடலாக பாடியது பஞ்சக்கும்மி. கும்மி அப்படிங்கிற பாடலில் அந்த கும்மி பாடல் வகையில் நிறையா கருத்துக்களை முன்வச்சு அந்த கும்மி பாடல் பாடப்பட்டது. சந்தோஷமான நிகழ்ச்சிக்கும் கும்மி பாடப்பட்டது, வருத்தமான நிகழ்ச்சிகளுக்கும் கும்மி பாடல் பாடப்பட்டது. குறிப்பாக இந்த பாட்டில் வரக்கூடியது பஞ்சத்தை குறித்து பாடிய கும்மி பஞ்சக்கும்மி அப்படின்னு சொல்கிறோம். அமெரிக்காவில் பூஜே சவுண்ட் என்னும் இடத்தை சுற்றிலும் ஒரு பழங்குடியினத்தவர் வாழ்ந்து வர்றாங்க. அவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா சுகுவாமிஷ் பழங்குடியினர். அவங்களுக்கு தலைவராக யார் இருக்கிறா அப்படின்னா சியாட்டல்.
காடர்கள் தாங்கள் பேசும் மொழியை இப்படி சொல்கிறாங்க. அவங்களுடைய மொழிக்கு பேர் என்ன அப்படின்னா ஆல் அலப்பு அப்படிங்கிறது காடர்களினுடைய மொழியின் பெயர். பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் வாழும் பழங்குடியினர் யார் அப்படின்னா காடர்கள். ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமான பழங்குடியினத்தவர் வாழ்கிறாங்க. அதே போல் பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் காடர்கள் இருக்கிறாங்க. பித்தக்கண்ணு என்று கதையில் பேசப்படக்கூடிய விலங்கு சிறுத்தை. காடர்களின் கதைகளை தொகுத்தவர்கள் மனிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். இவங்க வந்து இந்த காடர்களினுடைய கதைகளை புத்தகமாக எழுதியிருக்கிறாங்க. அடுத்து திருக்குறள் வந்து இது மாதிரியான அமைப்பில் மூன்று பால்களில் அமைந்திருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு நமக்கு தெரியும். அந்த அறத்துப்பாலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் இந்த தலைப்புகளில் அறத்துப்பாலில் வைக்கப்பட்டிருக்கு. பொருட்பால் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் இதை பற்றி சொல்லுது பொருட்பால். இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் பற்றி சொல்லப்படுகிறது. பிறவி துன்பங்களை தீர்க்கக்கூடிய மருந்துகளாக நமக்கு என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நல்ல அறிவு, நட்காட்சி, நல்லொழுக்கம் இதெல்லாம் நம்முடைய பிறவி துன்பங்களை போக்கக்கூடிய மருந்துகள். சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலுக்கு நீலகேசி அப்படின்னு பேர். கவிமணி தேசிக விநாயகர் பிறந்த ஊர் குமரி மாவட்டம் தேரூர் அப்படிங்கிற ஊரில் அவர் பிறந்தார். அவர் எழுதிய நூல்கள் பல. அதில் குறிப்பிடத்தகுந்தது என்ன அப்படின்னா ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும் இதெல்லாம் அவர் எழுதிய புத்தகம். இதை நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துலையும் பார்த்துட்டோம். மனித மூளையில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா ட்ரில்லியன். நம்ம மில்லியன், பில்லியன் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதற்கு அடுத்த நிலை ட்ரில்லியன். அங்கே அந்த மூளையில் இருக்கக்கூடிய நியூரான்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஒவ்வொருவருடைய மூளையிலையும் நூறு பில்லியன், அதாவது பத்தாயிரம் கோடி அப்படிங்கிறது இந்த நூறு மில்லியனுக்கு சமம். அவ்வளவு நியூரான்கள் நம்முடைய மூளையில் இருக்குது. மூளையினுடைய பசியை இவ்வாறு சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா உயிர் வழி பசி அப்படின்னு சொல்லலாம். மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு ரத்தம் தேவைப்படுது அப்படின்னா எண்ணூறு மில்லி லிட்டர் ரத்தம் ஒரு நிமிடத்திற்கு தேவைப்படுகிறது. ஏன்னா மூளையை வந்து எங் ரத்தத்தை எங்கேயும் சேர்த்து வைக்க முடியாது. அது இரத்த சுழற்சியிலேயே தான் இருக்கும், இரத்த ஓட்டத்திலே தான் இருக்கும். அப்படி ஒவ்வொரு நிமிடத்திற்கும் புதுப்பிப்பதற்கு அதுக்கு தேவையான இரத்தம் எண்ணூறு மில்லி.
மூளை இங்கேருந்து தான் முளைக்குது. எங்கேருந்து? முதுகு தண்டில் இருந்து தான் அந்த மூளையே தோன்றுகிறது. மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய பங்காற்றியுள்ளார். யார் அப்படின்னா சுஜாதா. அவங்களுடைய பேர், இயற்பெயர் ரங்கராஜன். பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இதில் பல வகை இருக்குது. எச்சம், பெயரெச்சம், வினையெச்சம் அப்படிலாம் இருக்குது. அதனுடைய மொத்த கருத்து என்ன? பொருள் முற்று பெறாமல் ஒரு சொல் எஞ்சி நிற்கிது, தொக்கி நிற்கிது அப்படின்னா அதற்கு பெயர் எச்சம். இதோடு இந்த மூன்று இயல்களில் இருக்கக்கூடிய வினா தொகுப்பு நிறைவடைகிறது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அதிக நேரம் உட்கார்ந்து புத்தகங்களை முழுவதுமாக புரட்டி நம்ம ஒவ்வொரு கருத்தையாக தெரிந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிக நேரம் எடுக்கும். நான் இந்த வீடியோவில் அப்படி கொடுக்கும்போது நான் எல்லாத்தையும் படிச்சுட்டு மொத்தமாக தொகுத்து தான் ஒரு வரி கூட விடாமல் அதில் வரக்கூடிய வினா பகுதி எல்லாத்தையும் இதில் நான் குறிக்கிறேன். அதனால் உங்களுக்கு மே நேரம் வந்து ரொம்ப குறையும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு புக்கையே படித்து முடிச்சிடலாம். அதனால் நம்முடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் இந்த எட்டாம் வகுப்புக்குரிய இரண்டாவது ப வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.